அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் பிரமிடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய Golden Ratio அப்படின்னு, ஸ்பைரல் Golden Ratio அது இப்படின்னு பேர். இதுக்கு பேர் வந்து ஸ்பைரல் Golden Ratio அப்படின்னு பேர். இது வந்து தாந்திரிகத்தில் மிக மிக முக்கியமான ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தக்கூடியது. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலாவை மிக எளிதில் நம்மக்கிட்ட கொண்டு வரத்துக்குரிய ஒரு அற்புதமான ஒரு ரகசியம். இதனுடைய formula அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1.6 formula அப்படின்னு பேர். இதுக்கு பேர். உலகத்தில் வல்லமை பொருந்திய, உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய, உலகத்தில் மதிப்பு மிக்க, உலகத்தில் அபூர்வமான, அதிசயமான, இப்படி எதை சொன்னாலும் அது வந்து 1.6 Golden Ratio அப்படின்னு பேர். இந்த Golden Ratio அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு, 100க்கு 99 பேருக்கு இதனுடைய கோல்டன் ரேஷியோனுடைய அளவீடுகளோ அதனுடைய பயன்களோ யாருக்கும் தெரியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மேலை நாடுகளில் மட்டும்தான் இதை பயன்படுத்துகிறாங்க. 100 கோடி ரூபா, 50 கோடி ரூபா கார்கள் எல்லாமே கோல்டன் ரேஷியோனுடைய அமைப்பில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. Golden Ratio அப்படின்றது பிரமிடுடைய தத்துவத்துக்கு இணையான ஒரு தத்துவம். அந்த பிரமிடு தத்துவத்துக்கு கூட இந்த கோல்டன் ரேஷியோனுடைய தத்துவத்தை இணைக்கும் பொழுது இது மிக மிக அபரீதமாக வேலை செய்யக்கூடியது. சூரியகாந்தியினுடைய பூவு Golden Ratio, மோனலிசாவினுடைய பணம் Golden Ratio, உயர்வான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது Golden Ratio. அது சுருள் வடிவ தத்துவம் அப்படின்னு பேர், ஸ்பைரல் தியரி அப்படின்னு பேர். அது பேர். இந்த கோல்டன் ரேஷியோனுடைய பாயிண்ட் வந்து 1.6 அப்படின்ற பாயிண்டில், அதாவது அடிப்பக்கம் ஒரு அளவும் உயரம் வந்து 1.6 அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுதான் Golden Ratio அப்படின்னு. இதுக்கான தத்துவத்தினுடைய விளக்கங்கள், இதனுடைய பயன்பாடுகள் இப்படின்றது மிக அபரீதமானது. இதை பயன்படுத்துபவர்கள் மிக குறைவு தான். ஏன்னா இதனுடைய தத்துவத்தை யாருக்கும் புரிதல் என்பது நிறைய பேருக்கு இல்லை, தெரியவே தெரியாது. Golden Ratio அப்படின்றது ஒரு வார்த்தை இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், Golden Ratio அப்படின்றது வந்து ஒரு அற்புதமான செயல் திட்டத்துக்குரியது. இந்த திட்டத்துக்குள்ளே போயிட்டு நாம் ஃபார்முலாவை பயன்படுத்தும் பொழுது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உயர்வான தத்துவங்கள் எல்லாமே Golden Ratio தான். அதனுடைய அடிப்படையில் இந்த கோல்டன் ரேஷியோன்ற சுருள் தத்துவம் 1.6 தத்துவத்தை வந்து நாம் பிரமிடுகளுக்குள்ளே பயன்படுத்தும் பொழுது, பிரமிடு என்பது ஒரு ரகசிய ஒரு அபரீதமான சக்தி பொருள். அது கூட இந்த ஸ்பைரல் Golden Ratio அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தத்துவத்தையும் நாம் இணைக்கும் பொழுது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ப தத்துவத்தை வந்து இதன் மூலம் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது.
இந்த 9 பிரமிடு இது பேர். இது பூரா காப்பர் தத்துவம். இது வந்து எனாமல் பூசப்பட்டது, ஸ்டீல் எனாமல் பூரா பூசப்பட்டது. காப்பர்கள் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கு கூட பேசக்கூடிய வல்லமை கொண்டது. அதனால தான் வந்து கோபுரத்தினுடைய கலசங்கள் எல்லாம் காப்பரில் செய்கிறாங்க. காப்பர், தங்கம், வெள்ளி இவைகளெல்லாம் மிக அபரீதமான ஆகர்ஷண சக்திகள் கொண்டது. இதனால தான் நம்ம வந்து இந்த கோயில் விக்கிரகங்கள், அப்புறம் கோயிலினுடைய முக்கியமான சிலைகள்லேருந்து எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது கொடிமரங்கள்லேருந்து எல்லாமே காப்பர், வெள்ளி, தங்கம் இதை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஆகர்ஷண சக்தி, வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அற்புதமான சக்தி இந்த காப்பருக்கு அபரீதமாக இருக்குது. இந்த செம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காப்பரை யார் சும்மா ஒரு ரிங்காக உடம்புல போட்டுருந்தால் கூட அந்த ஒரு சின்ன ரிங்கு கூட நம்மளுடைய அந்த பிரபஞ்ச சக்தி கூட பேசுகிறதுக்கு உதவியாக இருக்கும். இதுதான் வந்து 9 பிரமிடு Golden Ratio, இந்த ஸ்பைரல் 1.6 அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்பரிசம் இல்லாத ஒரு துறை. இருந்தாலும் நீங்கள் Golden Ratio அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா மிக நிறைய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், நமக்கு புரியாத தத்துவங்கள் எல்லாம் இந்த கோல்டன் ரேஷியோக்குள்ளே இருக்குது. இந்த ஸ்பைரல் Golden Ratio அப்படின்றது 1.6 அப்படின்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த 1.6 அப்படின்றது Golden Ratio மட்டும் இல்லாமல் பிரமிடு தத்துவத்திலையும் 1.6 தத்துவம் இருக்குது. இது மிக மிக அபரீதமான பல அரிய செயல்பாடுகளை செய்யக்கூடியது. இதில் வந்து நம்முடைய கோரிக்கைகளில் வந்து இந்த பேப்பர் மூலமாகவோ அல்லது விளக்குகள் இதன் முன்னாலே எழுதி வைக்கிறது மூலமாகவோ அல்லது லிங்கங்களை வைத்து நாம் வந்து பிரதிஷ்டை பண்ணி வணங்குவதன் மூலமாகவோ நாம் வந்து நிறைய விஷயங்களை அடைய முடியும். இது நிரூபணம் செய்யப்பட்ட ஒரு விஷயந்தான். இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். பணக்கோட்பாட்டில் இது முக்கியமான அம்சத்தை கொண்டது என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.